ராஜேந்திர ஐயா பரளியிலிருந்து வந்திருக்காங்க. அகத்தியர் சார்பில் ஜோதிட அறக்கட்டளை அடிப்படையில் அவங்களுக்கு சீல்டு வழங்கப்படுகிறது. பாபு ஐயா அவங்க வணங்குறாங்க. எங்கள் கொடுமுடியிலேருந்து வராங்க ஐயா, சிதம்பரம் ஐயா. சரிங்களா? அப்போ அதாவது நம்ம கருத்தரங்கம் ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து கூட உறுதுணையாக இருந்து எங்களோட பங்களித்து எனக்கு ஒத்துழைப்பாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு பாராட்டு விதமாக சீல்டும் பொன்னாடையும் போத்தப்படும்.
இதுங்களா
கொடுங்க.
சிதம்பரம் ஐயா?
ஆமாம். ஈஸ்வரமூர்த்தி ஐயா ஓலப்பாளையம், அதாவது அவங்களும் நம்மளோட கூட பயணிக்கிறாங்க. அவங்களுக்கும் சீல்டு கொடுக்கப்படும். அதாவது கௌரவிச்சு சீல்டு கொடுக்கும்படி கேட்டுக்கிறோம். பாபு ஐயா அவங்கள வரவேற்பு கொடுக்கும்படி கேட்டுக்கிறோம்.